கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் ரெண்டு எட்டு. தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். இந்த உலகத்துல மனுஷனை உருவாக்கறதுக்கு முன்னாடியே கர்த்தர் மனுஷனுக்கு என்னென்ன தேவையோ வானம், பூமி, காற்று, நீர், பகல், இரவுன்னு எல்லாவற்றையும் உருவாக்கினார். உருவாக்கிட்டு எப்படின்னா போய் வாழுன்னு அவனை விடல. அவன் வசிக்க ஒரு அழகான தோட்டத்தையும் ஒரு வாழ்க்கை துணையை உருவாக்கி கொடுத்தாரு. ஆனா அவங்க கடவுளுக்கு கீழ்ப்படியாம போனதுனால கடவுளின் சாபத்திற்கு ஆளாறாங்க. ஒருவேளை அவங்க கீழ்ப்படிந்து இருந்திருந்தா இந்த உலகம் அவர்களுக்கு சொர்க்கம் போல இருந்திருக்கும். ஆனா அதை தவறி விட்டுட்டாங்க. அந்த மாதிரி தான் கடவுள் நமக்கும் ஒரு அழகான வாழ்க்கையை உருவாக்கி வச்சிருக்காரு. நாமும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்து போனோம்னா நம்ம வாழ்க்கையே சொர்க்கம் போல இருக்கும், இல்லைன்னா சாபமா மாறிடும். அதனால கடவுளுக்கு கீழ்ப்படிந்து வாழுங்க.